Welcome back viewers. கண்டிப்பாக ஒரு அழகான பாடல் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஒன்ஸ் அகைன் நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட்டோடைய சூப்பர் மார்க்கெட் ஓப்பனிங். இந்த ஓப்பனிங்க்கான ஒரு விஷயமே வந்து உங்களுக்காக மட்டும்தான். அதோடைய வீடியோ வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி அவங்க வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் வியூ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்துட்டு தான் இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லும் போது அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு தேவையான அத்தனை விஷயமே வந்து இருக்குங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்போ நீங்க வந்து சைட்ல பார்த்துட்டு இருக்கீங்க, அதோட வீடியோஸ் வந்து போயிட்டு இருக்கு. கவுண்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சூப்பரான கவுண்டர்ஸ் இருக்கு. ஸோ நம்ம உள்ள என்ட்ரி ஆகி நம்ம போறதுல இருந்து எல்லாமே மிக மிக சிறப்பா உங்களுக்காக வந்து இருக்கு. இதுதான் வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு செக்ஷன்லயுமே வந்து எல்லாமே அவ்வளோ அழகா அருமையா நீங்க வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிராசரிஸ் வந்து அடுக்கி வச்சிருக்கிறதும் சரி, அங்க இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, எல்லாமே இப்போ நீங்க வந்து அந்த மொபைல்ல வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அந்த அளவுக்கு செம்ம சூப்பரா வந்து இருக்கு. ஸோ பெருங்குளத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே வந்து மிக சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம நீங்க வந்து பாருங்க. இந்த ஒன் டே முழுவதுமே வந்து உங்களுக்காக ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து காத்துக்கிட்டே கிடக்குங்க. ஸோ இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு லிட்டர் Sunflower Oil, ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிலோ சர்க்கரை, இது எல்லாமே உங்களுக்காக ஒரு மிக அழகா கிஃப்டா இருக்கு. ஸோ ஸ்போர்ட்ஸ் வெரைட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அந்த செக்ஷனை இப்ப நீங்க வந்து பாக்குறீங்க. ஸ்போர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இருக்கு. ஷூஸ், தென் பாத்தீங்க அப்படின்னா Gift Items, ஸோ அது மாதிரி ஷீல்டு ஷீல்டு எல்லாம் கூட வேணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஷீல்டு எல்லாம் கூட வந்து பார்த்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு தேவையான ஒவ்வொன்றுமே வந்து அவங்க சொன்ன மாதிரியே அந்த கவுண்டர்ஸ் எல்லாமே பிரிச்சு செலக்ட் பண்ணி பார்த்து பார்த்து வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து லான்ச்சிங், இந்த லான்ச்சிங்ல எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. Biscuit item, dairy products, plus வந்துட்டு Stationery, அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாஷிங்க்கு தேவையானது, அண்ட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும்பா அப்படின்ட்டு. ஸோ எவ்வளவு சாஃப்ட் டாய்ஸஸ் வந்து இருக்கு நீங்க பாக்குறீங்க. இதெல்லாம் வந்து சாஃப்ட் டாய்ஸஸ். அது மட்டும் இல்லாம ப்ராடக்ட் காரு, ட்ரெயின், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு அழகான நிகழ்ச்சி நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஈவினிங்கும் சரி, இனிமே தொடர்ந்து உங்களுக்காக வந்து நம்மளுடைய தீபாவளி லைவ் எல்லாமே மிக சிறப்பாக காத்துக்கிட்டே இருக்கு. எல்லாரும் நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க. அண்ட் நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட் சூப்பர் மார்க்கெட்டோடைய கிராண்ட் லான்ச்சிங் பண்ணியாச்சு. ஸோ வீட்டுக்கு தேவையான அத்தனை மளிகை பொருட்களா இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோட தரமான விலையில எம்ஆர்பி விலையில இருந்து குறைந்து நீங்க வந்து வாங்கிக்க முடியும். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா eight double seven eight one eight triple seven zero இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் ஒன் மோர் நம்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னா nine seven nine one three, அதே மாதிரி seven nine double zero eight இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் அவங்க கிட்ட நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அண்ட் நீங்க உள்ள என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு தேவையான அத்தனையும் நீங்க முழுதா வாங்கிட்டு தான் வந்து வெளியில வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்காக மிக சிறப்பா காத்துட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு இவ்வளோ காலர்ஸ் நீங்க வந்திருந்தீங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் கால் பண்ண அந்த நபருக்காக வந்துட்டு மிக சிறப்பா நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட்ல இருந்து ஒரு சூப்பரான கிஃப்ட் காத்துட்டே இருக்கு. அண்ட் இது மட்டும் கிடையாதுங்க, இனிமே நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய ரெகுலரான லைவ் வந்து பாருங்க. ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் உங்களுக்காக வந்து இருக்கு. தீபாவளியா நல்ல சூப்பரா ஹாப்பியா வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. ஸோ உங்கள் அனைவருக்குமே நம்மளுடைய S S M Mart super market சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இதே மாதிரி அடுத்த ஒரு அழகான நேரலை நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.